வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகள். அம்பேத்கரை வந்து அரசியல் சாசனத்தை மாற்ற நினைத்தாலும் அது முடியாது. இந்தியா கூட்டணியின் குற்றச்சாட்டுகளுக்கு பிரதமர் மோடி பதிலடி. பிரதமர் மோடியின் அரசு வெளியேற வேண்டிய நேரம் இது. இது சாதாரண தேர்தல் அல்ல, தத்துவ போர் என்றும் ராகுல் காந்தி திட்டவட்டம். நாடு சந்திக்கும் இரண்டாவது விடுதலை போராட்டமே இந்த தேர்தல். கோவை தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. அதிமுக ஆட்சி இருண்ட காலம் அல்ல, மக்களுக்கு வெளிச்சம் தந்த ஆட்சி. நாடாளுமன்றத்தில் மக்களின் குரலாக ஒலித்து கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்கு எந்தவித தடையும் இல்லை. புதிய வாக்காளர்களுக்கு 100% வாக்காளர் அட்டை வழங்கப்படும் என்றும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தகவல். ஈரான், இஸ்ரேல் நாடுகளுக்கு இந்தியர்கள் பயணிக்க வேண்டாம். ஈரான், இஸ்ரேலில் நிலவும் சூழலால் மத்திய அரசு அறிவிப்பு. IPL தொடரின் 26வது லீக் போட்டி. லக்னோவை 6 விக்கெட் வித்தியாசத்தில் வென்று டெல்லி அபார வெற்றி. தமிழகத்தில் கோவை உட்பட 10 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். அம்பேத்கரை வந்து அரசியல் சாசனத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் அது முடியாது என்று பிரதமர் மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தலையொட்டி ராஜஸ்தான் மாநிலம் பார்மரில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அம்பேத்கர் உயிருடன் இருந்தபோது அவரை தேர்தலில் தோற்கடித்ததே காங்கிரஸ் கட்சிதான் என்றும், அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா விருது கூட வழங்க அனுமதிக்கவில்லை என்றும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். தேர்தல் வரும்போதெல்லாம் அரசியல் சாசனம் என்ற பெயரில் பொய் கூறுவதையே இந்தியா கூட்டணி கட்சிகள் வாடிக்கையாக கொண்டிருப்பதாகவும், நாட்டில் அவசர நிலையை கொண்டு வந்து அரசியல் சாசனத்தை அழிக்க காங்கிரஸ் முயற்சித்ததாகவும் விமர்சித்தார். அம்பேத்கரை வந்து அரசியல் சாசனத்தை மாற்ற நினைத்தாலும் அது முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்த பிரதமர் மோடி, பகவத்கீதை, குரான், பைபிள் என எல்லாமே அரசியல் சாசனம்தான் என்றார். பிரதமர் மோடியின் அரசு வெளியேற வேண்டிய நேரம் இது என்று காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். கோவையில் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்களை ஆதரித்து காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர் தமிழ்நாடு குறித்தும் தமிழர்கள் குறித்தும் நெகிழ்ச்சி அடைந்தார். இந்தியா கூட்டணி வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையை பட்டியலிட்டு பேசிய ராகுல் காந்தி, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றப்படும் என்றார். பிரதமர் மோடி அதானிக்காகவே எல்லாம் செய்வதாக குற்றம் சாட்டிய ராகுல் காந்தி, மத்தியில் இருப்பது மோடி அரசு அல்ல, அதானி அரசு என்று விமர்சித்தார். மோடியின் அரசு வெளியேற வேண்டிய நேரம் இது என்றும் அவர் கூறினார். இன்று மிகப்பெரிய தத்துவ போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், இது சாதாரண தேர்தல் அல்ல, தத்துவ போர் என்று சூளுரைத்தார்.
குடும்ப அரசியல் என்று கூறி தேர்ந்தெடுத்த மக்களை பிரதமர் மோடி அவமதிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். கோவையில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை விளக்கி இந்தியா கூட்டணி அமைந்ததும் அவை நிறைவேற்றப்படும் என்றார். நாடு சந்திக்கும் இரண்டாவது விடுதலை போராட்டம் என்ற முதல்வர் ஸ்டாலின், குடும்ப கட்சி என்று ஒரே ஒரு பல்லவியை பிரதமர் மோடி பாடிக்கொண்டிருப்பதாகவும் குடும்ப அரசியல் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட கோடிக்கணக்கான மக்களை அவமதிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது எதற்காக தேர்தலில் நிற்கிறோம் என்று தெரியாமல் கள்ளக்கூட்டணி ஆதாயம் தேட எடப்பாடி பழனிசாமி முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார்.
ஒரே பல்லவி, குடும்ப கட்சி, ஊழல் கட்சி. இதுக்கெல்லாம் நான் எத்தனையோ முறை பதில் சொல்லிட்டேன். அரசியலுக்கு யார் வேணா வரலாம், யாருக்கு நேரா பதவி வர்றதில்ல. தேர்தலில் நின்று மக்களை சந்திச்சு மக்களும் அவங்களோட செயல்பாடுகளை எடை போட்டு வாக்களிச்சாதான் பதவிக்கு வர முடியும். பிரதமர் மோடி அவர்கள் குடும்ப அரசியல்னு எங்களை மட்டும் அவர் அவமதிக்கல, எங்களை தேர்ந்தெடுத்த கோடிக்கணக்கான மக்களை அவர் அவமதிக்கிறாரு.
நாடாளுமன்ற முதற்கட்ட தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ஆய்வு மேற்கொண்டார். தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட 21 மாநிலங்களில் உள்ள 102 மக்களவை தொகுதிகளுக்கு வரும் 19ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் மேற்கொண்ட ஆய்வுக் கூட்டத்தில் நாடு முழுவதும் சுமார் 350 தேர்தல் பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர். மதுரை மண்ணின் மைந்தனாக மக்களுக்கு வேண்டியதை செய்வதாக விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் உறுதியளித்துள்ளார். மதுரை செக்கானூரணியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் இதனை தெரிவித்தார்.
விஜயபிரபாகரன் நான் இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளர் வந்து நிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய அனைத்து பிரச்சனைகளுமே உங்க வீட்டு மகனாக, உங்க வீட்டு பிள்ளையாக, இந்த மண்ணின் மைந்தனாக நானும் அண்ணனும் உங்களுக்கு செய்யாம வேற யாரும் உங்களுக்கு செய்ய போறா? மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் முரசுகள் கொடுத்து முரசுகள் வாக்குகள் எடுத்து எங்களை பெருவாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். இன்னைக்கு அண்ணன் சட்டமன்றத்துல இருக்காரு. இன்னைக்கு நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க பாராளுமன்றத்துல போயிட்டா இரண்டு இடத்தையுமே மக்கள் குரலாக தான் இருக்கும். அண்ணன் அதிமுக, நீங்க தேமுதிக, நீங்க எப்படி ஒன்றுபட்டு செயல்படுவீங்கன்னு கேட்டீங்கன்னா, நேற்று அண்ணன் எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினார் விழுப்புரத்துல? அஇஅதிமுக தேமுதிக ஒரே கட்சி, ஒரே கொள்கை உள்ள கட்சி, இது மக்களுக்கான கட்சி, இது ஜெயிக்கிற கட்சி. ஏப்ரல் 19 முரசு நாலா நம்பரா இருக்கலாம், ஆனா ஜூன் 4 அதுதான் விருதுநகர்ல முதல் நம்பராக இருக்கணும்.
மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாய் அளிக்க எந்தவித தடையும் இல்லை என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய வாக்காளர்களுக்கு இந்த முறை 100% வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்படும் என்றார். அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் குறைந்தபட்ச அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாய் அளிக்க எந்தவித தடையும் இல்லை என்றும் இதற்கு தேர்தல் ஆணையத்திடம் எந்தவித அனுமதியும் பெற தேவையில்லை என்றும் கூறினார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு வாக்களித்த தபால் வாக்கு சீட்டை சமூக வலைதளத்தில் வெளியானது தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் அறிக்கை கேட்கப்படும் என்று சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். அதிமுக ஆட்சி காலம் இருண்ட காலம் அல்ல, மக்களுக்கு வெளிச்சம் தந்த ஆட்சி என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது மக்களாட்சியாக இருந்தது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதிகாரம் ஆட்சியாக இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு மக்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இன்றைக்கு அதனால் புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழுக்கு வந்தன. முடியா திமுக ஆட்சியில் இன்றைக்கு தொழில் செய்வதே மிக கடினமான ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறது. 10 ஆண்டு காலத்தில் அண்ணா திமுக ஆட்சி இருண்டாட்சின்னு சொல்றீங்க. இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மக்களுக்கு வெளிச்சம் கொடுத்த ஆட்சி.
தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டார். தூத்துக்குடியில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் கனிமொழியை 1000% வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என அவர் கூறினார். மேலும் திமுகவின் நலத்திட்டங்களையும் தொகுதிக்காக கனிமொழி செய்த நலத்திட்டங்களையும் எடுத்துக் கூறிய அவர் அந்த உரிமையில் வாக்கு கேட்டு வந்திருப்பதாக கூறினார். சென்னையின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருப்பதாக தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். தற்போது திமுகவின் வசம் இருக்கும் தென்சென்னை தொகுதி பாஜகவின் வசம் வரும் என்றும் சென்னை திமுகவின் கோட்டை என்ற கனவு கோட்டை தகர்த்தப்படும் என்றும் அவர் கூறினார். திமுகவினர் தங்கள் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க வேண்டும் என்றும் தமிழிசை தெரிவித்தார்.
பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர சந்தோஷப்படணும். ஒரு மாநிலத்தை நோக்கி இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் வருகிறார் என்றால் மகிழ்ச்சி அடைவதை விட்டுவிட்டு ஏன் நீங்கள் பதற்றப்படுகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் எவ்வளவு பதற்றப்பட்டாலும் இதுக்கு எதிரில் எம்பியா இருந்தவங்க நிச்சயமா மக்களை சென்று சந்திக்கவில்லை என்று நேரடியாகவே நான் குற்றம் சாட்டுகிறேன். நான் ஆளுநராக இருக்கும்போது ஒரு நாள் கூட நான் விடுமுறை இல்லாமல் வேலை செஞ்சிருக்கேன். அதே மாதிரி நான் இப்போ வேலை செய்வேன்.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி வானமாமலை பெருமாள் கோயிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. வானமாமலை பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. வானமாமலை பெருமாளும் ஸ்ரீ வரமங்கை தாயாரும் கொடிமரம் அருகே எழுந்தருளினர். தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் கொடியேற்றும் வைபவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
உத்தரகண்ட் மாநிலம் கவுச்சரில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இன்னும் சில ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சி டைனோசர் போல் அழிந்துவிடும் என்று விமர்சனம் செய்தார். மேலும் பிரதமர் மோடியின் தலைமையில் இந்தியா வலிமையான நாடாக உருவெடுத்துள்ளதாகவும் அவரது குரல் சர்வதேச மன்றங்களில் தெளிவாக உற்று நோக்கப்படுவதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். டெல்லி மதுபான ஊழல் முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட BRS கட்சியின் மூத்த தலைவர் கவிதாவை 3 நாள் CBI காவலில் வைத்து விசாரிக்க டெல்லி CBI சிறப்பு நீதிமன்றம் அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளது. அவரை 5 நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வேண்டும் என CBI தரப்பில் கோரப்பட்டது. இதற்கு கவிதா தரப்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அவரை 3 நாள் CBI காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கி டெல்லி CBI சிறப்பு நீதிமன்ற நீதிபதி காவேரி பவேஜா உத்தரவிட்டார். ஊழலின் தாய் காங்கிரஸ் கட்சி என்றும் அதன் ஜெராக்ஸ் திமுக என்றும் பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா விமர்சித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியிடம் நாட்டிற்கான தொலைநோக்கு சிந்தனை இருப்பதாக தெரிவித்தார். ஆனால் இந்தியா கூட்டணியால் வெறுப்பு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். சனாதனம் குறித்த திமுகவினரின் அவதூறு பேச்சுகளை மக்கள் ஒருபோதும் மறக்கவும் மாட்டார், மன்னிக்கவும் மாட்டார்கள் என்று கௌரவ் பாட்டியா தெரிவித்தார். டெல்லி மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த பாஜக அரசு சதி செய்வதாக ஆம் ஆத்மி கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் மார்ச் 21 அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்ட டெல்லி மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் ஜாமீன் அளிக்க மறுத்துள்ளது. இந்நிலையில் டெல்லியில் ஆம் ஆத்மி ஆட்சியை கவிழ்த்துவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த பாஜக சதி செய்வதாக டெல்லி மாநில அமைச்சர் அதிஷி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அதிஷி, கெஜ்ரிவால் போலி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று கூறினார். டெல்லியில் மூத்த IAS அதிகாரிகள் பணியிடங்கள் பல்வேறு துறைகளில் காலியாக இருந்தும் பல மாதங்களாக அதிகாரிகள் நியமிக்கப்படாததை சுட்டிக்காட்டினார். ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுக்கு இந்தியர்கள் பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இஸ்ரேல் மீது எந்த நேரமும் ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளதால் தற்போதைய அசாதாரண சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்த அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. ஈரான் மற்றும் இஸ்ரேலில் வசித்து வரும் இந்தியர்கள் இந்திய தூதரகங்களை அணுக வேண்டும் என்றும் தங்களது இருப்பிடம் உள்ளிட்ட விவரங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் ஈரான் மற்றும் இஸ்ரேலில் வசிப்பவர்கள் வெளியில் பயணம் மேற்கொள்வதை குறைத்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் இந்திய வீரர்கள் குழுவின் தலைமை பொறுப்பிலிருந்து குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோம் விலகியுள்ளார். 6 முறை உலக சாம்பியனான மேரிகோம் சமீபத்தில் பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் இந்திய வீரர்கள் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த பொறுப்பிலிருந்து தான் விலகுவதாக மேரிகோம் தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கு இந்த பொறுப்பு அளிக்கப்பட்டதை மிகவும் கௌரவமாக கருதுவதாகவும் மேரிகோம் கூறியுள்ளார். இதனிடையே மேரிகோமின் முடிவிற்கு மதிப்பளிப்பதாக இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் PT Usha கூறியுள்ளார்.
IPL தொடரின் 26வது லீக் போட்டியில் லக்னோவை 6 விக்கெட் வித்தியாசத்தில் வென்று டெல்லி அபார வெற்றி பெற்றது. லக்னோ ஏகனா மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற லக்னோ கேப்டன் KL ராகுல் பேட்டிங்கை தேர்வு செய்தார். தொடர்ந்து களமிறங்கிய லக்னோ வீரர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். 100 ரன்களுக்குள் 7 விக்கெட்டுகளை இழந்து லக்னோ தவித்த நிலையில் இளம் வீரர் ஆயுஷ் பதோனி நேர்த்தியாக ஆடி அரை சதம் அடித்தார். இதனால் 20 ஓவர்களில் லக்னோ 7 விக்கெட் இழப்பிற்கு 167 ரன்கள் சேர்த்தது. தொடர்ந்து 168 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய டெல்லி அணியில் வார்னர் 8 ரன்களும் பிருத்வி ஷா 32 ரன்களும் எடுத்தனர். ஜாக் மெக்கர், கேப்டன் ரிஷப் பண்ட் ஜோடி அதிரடியாக விளையாடியது. ஜாக் மெக்கர் அரை சதம் அடிக்க பண்ட் 41 ரன்களில் ஆட்டமிழந்தார். இறுதியில் 19வது ஓவரில் இலக்கை எட்டிய டெல்லி 6 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. IPL தொடரில் இன்று நடைபெறும் 27வது லீக் போட்டியில் சஞ்சு சாம்சன் தலைமையிலான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் ஷிகர் தவான் தலைமையிலான பஞ்சாப் கிங்ஸ் அணியும் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. பஞ்சாப் மாநிலம் முலான்பூரில் உள்ள மகாராஜா யாதவீந்தர் மைதானத்தில் இன்று இரவு 7:30 மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ள ராஜஸ்தான் கடந்த போட்டியில் கடைசி பந்தில் குஜராத்திடம் அதிர்ச்சி தோல்வி அடைந்தது. ஆனால் இன்றைய போட்டியில் வெற்றி பெற்று மீண்டும் வெற்றி பாதைக்கு குஜராத் திரும்ப முயற்சிக்கும். புள்ளிப்பட்டியலில் பின்தங்கியிருக்கும் குஜராத் வெற்றி பெற வேண்டிய அவசியத்தில் உள்ளது. IPL போட்டிகளில் இவ்விரு அணிகளும் 26 முறை நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் ராஜஸ்தான் 15 முறையும் பஞ்சாப் 11 முறையும் வெற்றி பெற்றிருக்கின்றன. IPL தொடரில் அதிக ரன்கள் அடிக்கும் வீரர்களுக்கு வழங்கப்படும் ஆரஞ்சு கேப் பெங்களூரு வீரர் விராட் கோலி வசம் உள்ளது. நடப்பு தொடரில் 6 போட்டிகளில் ஆடியுள்ள கோலி 319 ரன்கள் எடுத்துள்ளார். இதேபோல் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்தும் பவுலர்களுக்கான பர்பிள் கேப் பட்டியலில் மும்பை அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா முதலிடத்தில் உள்ளார். தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோரம், தெற்கு கேரள கடலோரம் ஆகிய பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மேற்குறிப்பிட்ட இடங்களுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அம்பேத்கரை வந்து அரசியல் சாசனத்தை மாற்ற நினைத்தாலும் அது முடியாது. இந்தியா கூட்டணியின் குற்றச்சாட்டுகளுக்கு பிரதமர் மோடி பதிலடி. பிரதமர் மோடியின் அரசு வெளியேற வேண்டிய நேரம் இது. இது சாதாரண தேர்தல் அல்ல, தத்துவ போர் என்றும் ராகுல் காந்தி திட்டவட்டம்.
நாடு சந்திக்கும் இரண்டாவது விடுதலை போராட்டமே இந்த தேர்தல். கோவை தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. அதிமுக ஆட்சி இருண்ட காலம் அல்ல, மக்களுக்கு வெளிச்சம் தந்த ஆட்சி. நாடாளுமன்றத்தில் மக்களின் குரலாக ஒலித்து கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்கு எந்தவித தடையும் இல்லை. புதிய வாக்காளர்களுக்கு 100% வாக்காளர் அட்டை வழங்கப்படும் என்றும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். ஈரான், இஸ்ரேல் நாடுகளுக்கு இந்தியர்கள் பயணிக்க வேண்டாம். ஈரான், இஸ்ரேலில் நிலவும் சூழலால் மத்திய அரசு அறிவிப்பு. IPL தொடரின் 26வது லீக் போட்டி. லக்னோவை 6 விக்கெட் வித்தியாசத்தில் வென்று டெல்லி அபார வெற்றி. தமிழகத்தில் கோவை உட்பட 10 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.